Love marriage நல்லதா இல்லை arrange marriage நல்லதா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம் வியூவர்ஸ். டிப்பிக்கலான கொஸ்டின் என்ன கேட்டால் ரெண்டு மேரேஜுமே வேஸ்ட் அப்படின்னு.
இல்லை, Lovemarriage arrange மேரேஜ்ன்றதை தாண்டி எதுவுமே வேணான்றது தான் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இதாக இருக்கு.
என்ன கேட்டால் யாருமே கல்யாணம் பண்ணிக்க வேணாம். காலம் முடிச்சுட்டு அம்மா அப்பா கூடயே இருந்துக்கணும்.
Lovemarriage தான் நல்லது.
இல்லை, எப்படி சொல்றீங்க Lovemarriage தான் நல்லது அப்படின்னு?
அதுனா சுற்றலாம், ஜாலியாக எங்கிட்டாவது போகலாம். அரேஞ்ச் மேரேஜ்னால் யாருன்னே தெரியாது, கொஞ்சம் இதாக இருக்கும்.
நம்ம பொறுத்த வரைக்கும் arrange marriage நல்லது.
இல்லை, எதை வச்சு சொல்றீங்க arrange marriage தான் நல்லது அப்படிங்கிறது?
நீங்க வந்து பாத்தீங்கன்னா let it happens, சரிங்களா? அது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா arrange marriage is பெட்டர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க இந்த லவ் அப்படின்றது வந்து பண்ணா today it became a lust ஆக்சுவலா.
Arrange marriage அப்படி சூஸ் பண்ணுவேன்.
எதனால அரேஞ்சை வந்து சூஸ் பண்ணுவீங்க?
எதனாலும் தெரியல, பட் ஆனால் I like arrange marriage. ஏன்னா வந்து mother choice is best choice.
Love marriage நல்லதா இல்லை arrange marriage நல்லதா ப்ரோ?
ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டா இந்த ரெண்டு மேரேஜுமே நல்லதுதான் ப்ரோ. அண்டர்ஸ்டாண்டிங் தானே, ஒவ்வொருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போட்டா கரெக்டாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு love marriage best bro.
Arrange marriage தான் ப்ரோ பெஸ்ட்.
எனக்கு படி Lovemarriage ரொம்ப நல்லது. ஏன்னா நாங்கள் தெரிஞ்ச தெரிஞ்சுக்க முடியும் யார் எப்படின்னு. ஏன்னா பாஸ்ட்லேருந்து நம்மளுக்கு தெரியும் அவங்க எப்படி இருக்காங்க, வீட்டில் எப்படி, வெளியில் எப்படி, பேசுறதுல எப்படி. பேரண்ட்ஸை கன்சல்ட் பண்ணும்போது அப்படி பண்ணிக்கலாம் அப்புறமா. ஆனால் இப்போ வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் நிறைய பேர் Lovemarriage தான் பார்க்குறாங்க. அதனால Lovemarriage தான் இருப்பேன்.
Arrange marriage compare பண்ணும்போது Lovemarriage ஓகே.
இல்லை, நீங்கள் சொல்றது கரெக்டு தான். ஆனால் இப்போ அரேஞ்ச் மேரேஜில் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும். ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுவாங்க.
ப்ரோ அது வந்து வரதட்சணை வரும். இப்போ அமௌண்ட் நம்ம செட்டில் ஆகிறதுக்கு எல்லாம் வண்டியில எடுத்துருவாங்க, அதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ. பட் நம்ம லைஃப் வந்து என்ஜாய் பண்ணணும்னா, ஹாப்பியாக இருக்கணும்னா, நமக்கு பிடிச்சவங்க, நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க வந்து நம்ம லைஃப்பில் இருந்தால் தான் நம்ம லைஃப் ஹாப்பியாக இருக்கும்.
ஆனால் வந்து என் பையன் வந்து என்ன பண்ணானா, என்கிட்ட கேட்கவே இல்லை, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணட்டுமா வேணாமான்னு சொல்லி. நான் என்கிட்ட கேட்கவே இல்லை, அவன் அவனா முடிவு எடுத்துட்டான்.
ஓகே, இல்லை பையன் முடிவு எடுத்துட்டாரு, அதுல உங்களுக்கு சந்தோஷம் தானே ஒரு Lovemarriage பண்ணதுல?
சந்தோஷம்தான். Lovemarriage பண்ணதே ரொம்ப சந்தோஷம்தான். நான் எதுவுமே நான் சொல்ல மாட்டேன், பையன்கிட்ட இல்லை மருமகன்கிட்ட சொல்ல மாட்டேன்.
டூ கே ஜென்ரேஷன்ல நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ லவ்னா என்ன, அரேஞ்ச் மேரேஜ்னா என்னன்னு. லவ் மேரேஜ்னா இப்போ எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க, நான் அந்த நான் உங்களை ரெண்டு வருஷம் லவ் பண்ணியிருக்கேன், மூணு வருஷம் லவ் பண்ணி அவங்க தான் மேரேஜ் பண்ணிக்குவேன். First two to three years அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஜஸ்ட் இன்ஃபாக்சுவேஷன்.
எனக்கு கேட்டால் ஏதாவது ஒரு மேரேஜ் நடந்தால் போதும்னு இருக்கேன். ஏன்னா நான் நைன்டிஸ் கிட்ஸ், இன்னும் நான் மேரேஜ் ஆகல. ஏதாவது ஒரு மேரேஜ் நடந்தால் நல்லா இருக்கீங்க. லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி. லவ் மேரேஜ்னா உங்களுக்கு முன்னாடியே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இதை பற்றி பண்ணலாம் பண்ணலாம், நம்ம இது பண்ணக்கூடாதுன்னு அவங்க ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அரேஞ்ச் மேரேஜ்ன்றது சப்போஸ் அவங்கள யாருன்னு தெரியாது, அந்த பொண்ணு யாருன்னு தெரியாது, அந்த பையனுக்கு யாருன்னு அந்த ப- பொண்ணு தெரியாது, ரெண்டு பேருக்கும் தெரியாது. ரொம்ப புரிஞ்சுக்கிறதுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் டைம் ஆகும்.
ஏன்னா இப்போ ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு பழகிறதுக்கு ரெண்டு வருஷம் போதுமா? இல்லை, தேவையில்ல பிரதர். அதே மாதிரி arrange marriage சைடு வந்தனாலையும் ஒரு நாள் போய் நம்ம பொண்ணை பார்க்குறோம், நான் அந்த ஒரு நாள்ல அவங்கள பத்தி எல்லாமே தெரிஞ்சிருமா? ஸோ வந்து ரெண்டு சைடுமே நிறைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு. அது அவங்க வே ஆஃப் பா- அந்த ஒரு ஒரு விஷயத்த பாக்குறது தான் Love Marriage arrange marriage இருக்கு பிரதர்.
உங்களை பொறுத்த வரைக்கும் லவ்வா இல்லை அரேஞ்சா பெஸ்ட்?
இப்போதைக்கு யாரையும் லவ் பண்ணலாம், லவ்லாம் பண்ணல ப்ரோ. ஸோ பார்ப்போம். மோஸ்ட்லி arrange marriage தான் நினைக்கிறேன் நான். லவ் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
இதுனா லவ் மேரேஜ்னா நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கலாம். ஒரு one year one year six months or two three years. நிறைய பேர் நிறைய ஃபைவ் இயர்ஸ் லவ் பண்ணிட்டாங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அது ஒரு மேரேஜ் பண்றப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.
Arrange marriage பண்றவங்களும் இப்போ டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிட்டு தானே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன சொல்றீங்க?
கரெக்ட் தான். ஒரு புரிதல் என்னன்னா ரெண்டுமே வேஸ்ட் தான்.
arrange marriage தான்ப்பா நல்லது.
எதை வச்சு சொல்றீங்க arrange marriage நல்லதுன்னு?
எதை வச்சுன்னா இப்போ டூ தௌசண்ட் ஃபோரில் பார்த்தீங்கன்னா Lovemarriage நல்லது. அப்போ இருந்த லவ்லாம் உண்மையாக இருந்தது. அப்போ வந்து மற்றதை பற்றி தெரியாது. இது இந்த ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் தானே இப்போ நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுனால இப்போ இப்போ இருக்கிற லவ் உண்மையான லவ்ன்றது எனக்கு இது இல்லை. arrange marriage இப்போ இருக்கிறதுக்கு நான் arrange marriage தான் நல்லது.
லவ் மேரேஜ்னா அது வீட்டில் ஒத்துக்கணும், அது நிறைய ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கு, நிறைய அது ஃபேஸ் பண்ணணும். arrange marriageனா அவங்க வீட்டில் பார்க்கறதே பார்த்துட்டு நம்ம இப்போ என்னன்னு சொல்லிட்டு நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணிடலாம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் Lovemarriage நல்லதா arrange marriage நல்லதா?
ரெண்டு மேரேஜும் நல்லது தான். அது அவங்க எந்த கண்ணோட்டத்தில் இருக்காங்க, எப்படி எதிர்க்க போறாங்கிறதுல தான் சொல்றேன். ஆனால் மேக்ஸிமம் பொண்ணுங்க வந்து கடைசியாக வந்து ஏதாச்சும் பசங்க விட்டுட்டு போற மாதிரி பொண்ணுங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். ஏமாத்திராம இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்றேன்.
பொதுவாக ஃபேமிலி லைனில் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் மேரேஜை பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டி இருக்கான்னு பார்க்க மாட்றாங்கன்னு என்னை பொறுத்த வரைக்கும் தாட் இருக்கு. அது எப்படின்னா பேக்ரவுண்ட் நல்லா இருக்கா அப்படிங்கிறது தான் மெயினாக பார்க்குறாங்க. பர்சனை பற்றி எதுவும் யோசிக்கிறது இல்லை. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல இப்போ
காலை மூச்சுன்னு பெத்தவங்களா அடிச்சாலும் உதைச்சாலும் நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லிதான் இன்ன வரைக்கும் எங்க அம்மா எங்க அக்காங்க அப்படிதான் என்னை பாத்துக்கிறாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணமே வேஸ்ட்டுங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க? எல்லாருமே எப்படியாவது ஒரு மேரேஜ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் வந்து ரெண்டுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க?
இல்ல, அது ஒவ்வொருத்தவங்களோட இன்ட்ரெஸ்ட் பொறுத்து. அது ஒருத்தவங்களுக்கு லவ் மேரேஜ் ஓகேன்பாங்க, arrange marriage ஓகேன்பாங்க. இப்ப இப்பதான் இப்ப நான் காலகட்டத்துல நடக்கிறத பாக்குறப்ப மேரேஜே வேணாம், நமக்கு அந்த- அந்த சந்தோஷமே வேணாம், அது இல்லாம எவ்வளவு சந்தோஷம்ன்றது இருக்கு அப்படின்றது தோணுது. லைஃப்ல எல்லாமே இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி தான் வரணும். பட் ஆனா இதெல்லாம் தாண்டி வரோன்றப்ப நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்றப்ப சரி ஓகே, அதுக்கு இதை இதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டா நிம்மதியாவது இருக்கலாம் அப்படின்ற
அதான் ப்ரோ நமக்கு முக்கியம் எப்பவுமே, ஓகேங்களா? அதனால arrange marriage வேஸ்ட் தான், Lovemarriage is okay.
இல்ல, Lovemarriage ஓகே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணும்போதே நம்ம எல்லாருமே டிவோர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களே. இப்ப ரொம்ப டிவோர்ஸ் நடந்துட்டு இருக்கு.
அதுவும் கரெக்ட் தான் ப்ரோ. லவ்ல லவ் பண்றப்ப நல்லா ஹாப்பியாக தான் போயிட்டு இருக்கும். ஆனால் மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் அது இப்போ ஃபேமிலியாக இருக்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், சண்டை நிறையா வரும். அதையும் மீறி நம்ம ட்ராவல் பண்ணுறது தான் ப்ரோ லைஃபு. நம்ம தான் சமாளிச்சாகணும்.
arrange marriage நல்லது.
இல்லை, எதை வச்சு arrange marriage தான் நல்லது அப்படின்னு சொல்றீங்க? எதனால arrange marriage பெஸ்ட்டுங்கிறீங்க?
நிறைய பேரை கண்ணில் பார்த்துருக்கேன் ப்ரோ. அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாமல் இப்போ சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டு பிரிஞ்சிருவாங்க. ஒரு வாட்டி பின்னாடி கஷ்டப்பட்டுட்டு அம்மா அம்மா பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டோம்னா அவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருக்கலாம்.
என்ன கேட்டா Love Marriage நல்லது கிடையாது, arrange marriage லவ் நல்லது கிடையாது. அம்மா அப்பா கூட இருக்கிறது தான் நல்லது.
என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா arrange marriage வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா வயசுல வந்து ஆர்வக்கோளாறுல லவ் பண்ணிட்டு வந்துருவாங்க. அது மேரேஜுக்கு அப்புறமேட்டு தான் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய கஷ்டங்கள் என்னங்கிறது தெரியும். இதுவே வந்து arrange marriage இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஃபேமிலி சைட் சப்போர்ட் இருக்கும். லவ் மேரேஜுங்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அது குறிப்பிட்ட நாள் தான் பண்ண முடியும் ஃபினான்ஷியல் வைஸ்.
இல்லை, எதனால இப்படி சொல்றீங்க? திடீர்னு கல்யாணமே யாருமே பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, எதனால உங்களுக்கு இந்த தாட்டு?
ஏன்னா என்னையும் ஒருத்தன் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டான். என் கையில ரெண்டு குழந்தை கொடுத்துட்டு விட்டுட்டு போனவன் தான். இன்ன வரைக்கும் என்ன ஏது என் பிள்ளைங்க எப்படி இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு கேட்க கிடையாது. இன்ன வரைக்கும் எங்க அம்மா அப்பா தான் என்னை பாத்துக்கிறாங்க. அப்ப எங்க அம்மா அப்பா தான் எனக்கு நல்லது.
ஒருத்தவங்க வந்து ஃபர்ஸ்டே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது Love Marriage செட் ஆயிரும். புரிஞ்சுக்காம அழகை பார்த்து லவ் பண்ணிட்டு வாழ்றது வந்து கொஞ்சம் டைவர்ஸ் தான் முடியும் மோஸ்ட்லி. நான் மேக்ஸிமம் அம்மா பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்துட்டு போயிடலாம்.
இந்த காலத்துல லவ் பண்றதை விட arrange marriage பண்றதை விட அம்மா அப்பா கூட காலம் முச்சோடும் காலத்தை ஓட்டுறது தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். என்னெல்லாம் கேட்டா எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்? கல்யாணம் பண்ணாம காலத்துக்கு அம்மா அப்பா கூட இருந்துக்கலாம். இன்னைக்கு எனக்கு ஒரு ரெண்டு குழந்தைய கொடுத்துட்டு விட்டுட்டு போனவன் அவன் உன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கான். இன்னைக்கு நான் தான் ரெண்டு குழந்தையோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்.
Love Marriage தான் ப்ரோ நல்லது எப்பயுமே.
இல்லை, எதை வச்சு சொல்றீங்க Love Marriage தான் நல்லது அப்படின்னு?
இப்போ Love Marriage வச்சுக்கோ ப்ரோ, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நம்ம அவங்கள வச்சு ஒரு ரெண்டு வருஷமா லவ் பண்ணியிருப்போம், அவங்க யாருன்னு எப்படின்னு தெரியும், அவங்க கேரக்டர் புரியும். இதே இப்போ arrange marriage னு வச்சுக்கோங்க, அவங்க யார் என்னன்னே தெரியாது, திடீர்னு வருவாங்க, மேரேஜ் பண்ணி வைப்பாங்க. புதுசாக பேசுறதுக்கு கூச்சமாக இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதோட அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்காது ப்ரோ. லவ் மேரேஜ்னா கொஞ்சம் ஹாப்பி லைஃபாக இருக்கும், அது கொஞ்சம் நல்லா இருக்கும் bro love marriage. Arrange marriage
ஏன்னா லவ் பண்ணிட்டு நாலு மாசம் லவ் பண்ணுவான், நாலு மாசம் நல்லா இருக்கேன், நல்லா உன்னை பாத்துக்கிறேன், கொள்றேன், அன்பா வச்சுக்கிறேன்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணி அவனோட ஆசை அடங்கின பிறகு விட்டுட்டு இந்தா இரு வரேன்ட்டு போறவன் தான் போனவன் வர மாட்டான் திரும்பி.
எப்படினாலும் இதுல பிரச்சனைனா திருப்பி கூட நிக்க போறது அதே ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கப்ப ஏஜ் ஆகுதுன்றப்ப அதை அப்ப பாத்துக்கலாம். இப்பயே இப்பல இருந்து இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு மனசை தெரிஞ்சு அப்ப ஒட்டுமொத்தமா கஷ்டப்பட்டுக்கலாம். இப்ப வராத ஃப்ரெண்ட்ஸ் அப்ப வராம இருப்பாங்களா? ஸோ இப்ப நம்ம தனியா இருக்கோன்றப்ப நம்மள மாதிரி தனியா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஸோ அந்த நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸும் ஒன்னா இருந்துட்டு போயிடலாம். மேரேஜ் பண்ணாத மேரேஜ் பண்றவங்க பண்ணிக்கட்டும், பண்ணாதவங்க என்ன மாதிரி இருக்கவங்க இருப்பாங்கல்ல. ஸோ அவங்க ஒரு இதா இருப்போம்.
சரி, ஓகே. இப்போ arrange marriage பண்றேன்னு சொல்றீங்க, இந்த பையனை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாது. திடீர்னு அவனோட ஃபேமிலி பேக்ரவுண்டை வச்சு நீங்க வந்து கல்யாணம் பண்ணிடுறீங்க. பட் அப்போ ஏதாவது பிரச்சனை வந்தா எப்படி அதை வந்து இது பண்ணுவீங்க?
ஏன்பா ஒரு Dress வாங்கும் போதே அப்பா அம்மா இந்த பொண்ணுக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்னு பார்த்து வாங்குறவங்களுக்கு, ஒரு ஹஸ்பண்டை செலக்ட் பண்ணி தரவங்களுக்கு எவ்வளவு யோசிப்பாங்க.
Love Marriage வந்து திடீர்னு அவன் நல்லவனா இருப்பான், கெட்டவன் இருப்பான், குடிகாரனா இருப்பான். இதை வந்து நம்ம நம்மளா தாய் தகப்பன் பார்த்து ஒரு
பண்ணி வைக்கிறது தான் ஒரு நம்மளுக்கு. அதில் நூற்றுல ஒன்று ரெண்டு ஒருத்தர் நூற்றுல அஞ்சு பேர் நல்லவனா இருப்பான், அதில் தொண்ணூத்தஞ்சு பேர் கெட்டவனாக தான் இருப்பான். அதனால தான் நம்ம நல்லா arrange marriage தான் நல்லது.
அரேஞ்ச லவ் ரெண்டு ரெண்டுல எதுனாலுமே அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான இதாக ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப ஃபேஸ் பண்றதே அது கஷ்டமா இருக்கு. ஸோ வந்துட்டு இப்போ இருக்கிற நீ சந்தோஷன்றதை தாண்டி நிம்மதியா இருந்தா போதுன்ற போதுன்ற மாதிரி இருக்கு. ஸோ அதனால
பெற்றவங்க வந்து நல்லது தானே செய்வாங்க. லவ் மேரேஜ் பிடிச்சது அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணிட்டு இடையில ஏதாவது ப்ராப்ளம்னு விட்டுட்டு போயிடுறாங்க. யாரோட இந்த இது இல்லாமல் யாருக்கும் அது கேள்வி கேட்பாடு இல்லாமல் போயிடுதுல்ல. அதனால இது என்ன பெற்றவங்கன்னா அவங்க வந்து கேட்பாங்க, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு பார்த்து பேசி மறுபடி சேர்த்து வைப்பாங்க.
பையன் நல்லவனா இல்லை பொண்ணு நல்லவனா அப்படிங்கிறதே பார்க்க மாட்றாங்க. ஃபேமிலி நல்லா ஓரளவுக்கு செட்டில்டாக இருந்தால் ஓகே, அதை வந்து ஒரு தகுதியாக ஃபிக்ஸ் பண்ணி வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதெல்லாம் என்ன பண்ண நினைக்கிறீங்க?
ப்ரோ எல்லாமே வேணும் ப்ரோ. இப்போ இது இப்போ பையன் நல்லவனா இருந்தா அவனால ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ண முடியலனா பொண்ணுனால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஃபினான்ஸ் கடைசியாக வந்து ஃபினான்ஷியல், இப்போ ஃபினான்ஷியலாக நல்லா இருந்து பையன் கேரக்டர் சரியில்லைனா ஒண்ணுமே பண்ண முடியாது. ரெண்டுமே இருக்கணும், ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருக்கணும். இந்த பையன் வந்து நல்ல கேரக்டரா இருந்தானா இது மியூச்சுவல் கேரக்டர்னா என்ன ப்ரோ, இப்போலாம் எல்லாமே நார்மலாக ஆயிருச்சு. எல்லாமே வந்து கேஷுவல் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க, கேஷுவலாக எல்லா ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, எல்லாமே நார்மலாச்சு. எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங், நான் வெளியே நான் எப்படி தான் சுத்தினாலும் உன்ட்ட நான் கரெக்டாக இருப்பேன், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போதும் ப்ரோ. எந்த மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்கும்.
அப்படியா? அப்ப இருபத்தி ஒரு வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் பாக்குற பேரண்ட்ஸ் உங்களுக்கு நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியல. அவங்க பார்த்து வைக்கிற பையன் நல்ல பையனா கெட்ட பையனான்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க அஞ்சு வருஷம் லவ் பண்ணுவீங்க, மூணு வருஷம் லவ் பண்ணுவீங்க, அதுலயே உங்களுக்கு எல்லாரையும் அந்த பையனை தெரியும். ஸ்கேன் பண்ணி பாத்துருவீங்களா?
arrange marriage நல்லதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ லவ் மேரேஜ்னா ஓரளவுக்கு அந்த பொண்ணை பற்றி நமக்கு தெரியும். ஸோ arrange marriage பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி பேக்ரவுண்ட் மட்டும் தான் நமக்கு தெரியும், வேற அந்த பொண்ணை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது.
இப்போ
அப்படி இருக்கும்போது அதை எப்படி நீங்கள் கரெக்டுங்கிறீங்க?
அது இப்போ வந்து அரேஞ்ச் மேரேஜ் உடனே பண்ண போகிறது கிடையாதுல்ல. உடனே இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கே கல்யாணன்றது ஒரு இது கரெக்ட் இல்லை இல்லை. எப்படியும் ஒரு ஒரு மந்த் ஒரு டூ மந்த்னாலும் அதுக்குள்ளே தெரிஞ்சுக்கலாமே. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணலாம், இல்லாட்டினா.
Love marriage arrange marriage அதெல்லாம் வர பார்ட்னரை பொறுத்து இருக்கு ப்ரோ. ஒரு சில பேருக்கு வந்து லவ் மேரேஜ் செட் ஆகும், ஒரு சில பேருக்கு arrange marriage செட் ஆகும். அந்த மாதிரி தான் புரி புரிதல் இருக்கணும். ரெண்டு பேருக்கும் புரிதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பா எந்த மேரேஜ் இருந்தாலும் சக்ஸஸ் ஆகும்.
உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக தோணுது?
எனக்கு என்னன்னா லவ் மேரேஜுங்கிறது வந்து எப்படின்னா, லவ் மேரேஜ் பெஸ்ட்டு தான் இருந்தாலும் பார்ட்னரை பொறுத்து தான் ப்ரோ இருக்கு. arrange marriage அப்பா அம்மா தான், அப்பா அம்மா பேச்சு கேட்க மாட்டாங்க. லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்தா பொண்ணு வந்து அப்பா அம்மா பேச்சு கேட்காது, ப- பையனோட அப்பா அம்மா பேச்சு கேட்காது.
ஓகே, நீங்கள் வந்து லவ் மேரேஜில் அதை சொல்கிறீங்க. arrange marriage பண்ணுறவங்களே டைவர்ஸ் பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க.
அது ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அப்படி ஆகாது. ஆனா நீங்க லவ் மேரேஜ் பண்ணீங்கன்னா கொஞ்ச நாள்லயே அவங்களுக்குள்ள நிறைய சண்டை வரும், பிரிவு வரும், டைவர்ஸ் ஆகும்.
பார்ட்னரை பொறுத்து தான் இருக்கு, பார்ட்னர் கையில தான் இருக்கு அதெல்லாம். பொண்ணு வந்து பையனை புரிஞ்சுக்கிச்சுன்னு வச்சுங்களேன், எல்லாமே விட்டு கொடுத்து போகும்.
எவர் அதனால.
ஓகே, இல்லை கரெக்டு தான். நீங்கள் அம்மா அப்பா சொல்கிறத கேட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் இருந்தாலும் நீங்களே சொன்னீங்க, ஒரு நாளில் போயிட்டு பொண்ணை பார்த்தோன்னா என்ன தெரிஞ்சிட போகுது. ஸோ எப்படி அம்மா சூஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் மேரேஜ் பண்ணிக்குவீங்களா போயிட்டு arrange marriage?
ஸோ இல்லை இல்லை இப்போ ஒரு நாள் நம்ம போய் பொண்ணை பார்க்குறோம் அப்படின்னா அடுத்த நாளே மேரேஜ் இல்லைல்ல. So we have specific dates. So கொஞ்ச நாள் தள்ளி தான் இது ஒன்றும். ஸோ அந்த குறிப்பிட்ட டைம்ல டோட்டலாக புரிஞ்சிக்க முடியாது. ஸோ பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஸோ இவங்க தான் சூஸ் ஆகிட்ட அப்புறம் பார்த்துக்கலாம்.
நீங்க சொல்றீங்க நல்லா விசாரிச்சு பண்ணும்போது இவ்வளவு பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இப்ப லவ் மேரேஜ்னா ஓரளவுக்கு தெரிஞ்சவங்கள தானே கல்யாணம் பண்றோம். ஸோ அதுல நல்லது இருக்குல்ல?
தெரிஞ்சவங்க நல்லது இங்க இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அது என்ன கடைசியில எப்படி நடக்குன்னு அது தெரியல.
இல்ல இப்ப ரெண்டு ரெண்டு மேரேஜ்லயும் ஆனா பிரச்சனை இருக்கு. லவ் மேரேஜ் பண்றாங்க, arrange marriage பண்றாங்க. உங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ரொம்ப பேர் வந்து டிவோர்ஸ் வந்து அடிக்கடி வந்து பண்ற மாதிரி இப்போ சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டிவோர்ஸ் பத்தி இப்போ அவ்வளோ தெரியாது எனக்கு. ஆனா லவ் மேரேஜ்னா டிவோர்ஸ் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கும். அரேஞ்ச் மேரேஜ்னா கொஞ்சம் ஃபேமிலி சப்போர்ட் அதெல்லாம் இருக்கும். அதனால அந்த பேசிஸ்ல arrange marriage நல்லதா இருக்கும்.
இப்ப நீங்க என்ன முடிவுல இருக்கீங்க? லவ் மேரேஜ் பண்ணலாமா இல்ல arrange marriage பண்ணலாமா அப்படிங்கிற முடிவுல?
ஃபியூச்சர் தான் டிசைட் பண்ண முடியும். ஆனா இப்போதைக்கு love marriage decision.
Thank you.
லவ்ன்றதுக்கு வேலை கிடையாது. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து பண்ண லஸ்டா தான் இருக்குது. ஒன்னும் இல்லை, ரெண்டு பேரும் மொபைலையும் மாத்த சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க பாத்தீங்களா? இப்ப நல்லா தரமான படம் உண்மையிலுமே. அதை ஒரு தடவை பண்ணாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கு என்ன லவ் இருக்கு அப்படின்றது ரெண்டு பேரை பத்தி கிளியரா தெரிஞ்சிடும். அது ரொம்ப பர்ஃபெக்டான படம். அதை ஒரு டெஸ்டா கூட வச்சு பார்க்கலாம். ஒன் வீக்லாம் தேவையில்ல, ஒரு ரெண்டு நாள் மாத்தினாங்கன்னா போதும், it be better. அதனால ரெண்டுமே வேஸ்ட். இருக்கிறதுல பெட்டர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா arrange marriage is better, that's all.
பெரியவங்க பார்த்து எடுத்து வைக்கிறது நல்லது தான். நல்லா பார்த்துக்கிட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணி செய்வாங்க. அதே இது வந்து நூற்றில் பத்து இது வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணுறவங்களும் ஒவ்வொருத்தரும் நல்லா இருக்கிறாங்க.
ரெண்டாவது, லவ் மேரேஜ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பெரிய டிராபேக்னா, ரெண்டு பேருமே நிறைய பேசியிருப்பாங்க, ரெண்டு பேரோட நல்ல சைடை மட்டும் காமிச்சிருப்பாங்க. இன்னொரு முகத்தை வந்து பார்த்தா எப்ப தெரியும் அப்படின்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தெரியும். இதே அரேஞ்ச் மேரேஜ்ன்றது வந்து பார்த்தா ரெண்டு பேரோட நல்ல சைடும் கெட்ட சைடு ரெண்டுமே இனிமே தான் பார்க்க போறாங்க. அப்படின்றப்ப அட்லீஸ்ட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறதுக்காக வாய்ப்புகள் உண்டு.
ஒவ்வொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா arrange marriage பெஸ்ட்டுங்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே அரேஞ்ச் மேரேஜை வந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ப்ரோ, அது அரேஞ்ச் மேரேஜ்ன்றது ஃபேமிலி சப்போர்ட், பெரிய சப்போர்ட், ஃபினான்ஷியல் சப்போர்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கும். லவ் மேரேஜ்ன்றது கிடைக்காது. லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ்னா உங்களுக்கு பெஸ்ட். லவ் மேரேஜ்னு போனீங்கன்னா நீங்களே ஃபினான்ஷியல் சப்போர்ட்லாம் நீங்களே பண்ற மாதிரி இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாமல் வாழ்றது ரொம்ப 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 கஷ்டம்.
ஏன் லவ் மேரேஜ் வேணாம்னு சொல்றீங்க?
லவ் மேரேஜ்னா நிறையா இருக்கு ப்ரோ, நிறையா இருக்கு. நிறைய பிரச்சனைங்க வரும். வீட்டில் ஃபேஸ் பண்ணணும், வீட்டில இருந்து ப்ராப்ளம் வரும். அது ஏதாவது வேற மாதிரி ஆகும். அதுக்காக அது இப்ப ஒரு சில பிரச்சனைகள் இருக்கா, இது நிறைய பேர் அதை ஃபேஸ் பண்ணிடுவாங்க. ஆனா நம்மளால அதெல்லாம் முடியாது.
இப்போ அரேஞ்ச் மேரேஜ்ல பிரச்சனை வராதா? arrange marriage பண்ணவங்க கூட தான் ரொம்ப பேர் டிவோர்ஸ் பண்ணிட்டு போறாங்க. ஸோ அதை மட்டும் எப்படி இது பண்றீங்க?
அது யாராவது புரிஞ்சுக்கிட்டா சரி. லவ் மேரேஜும் பெட்டர் தான். ஆனா அது ஒரு சில பேருக்கு தானே அது கரெக்டா ஆகும். அது எல்லாத்துக்குமே செட் ஆகாதுன்னு அதுக்காக ஒரு சில பேருக்கு செட் ஆகும். அது நான் அப்படின்னா நூத்துல எல்லாம் ஒரு அஞ்சு பேர் அஞ்சாறு பேருக்கு அந்த மாதிரி தான் செட் ஆகும். மினிமம் ஒரு நூத்துல ஒரு டென் பர்சன்டேஜ் செட் ஆகும், அவ்வளவுதான். மத்தபடி யாருக்கும் செட் ஆகாது அது.
ஓகேவா? என்ன சொல்றீங்க?
ஆஹ் இல்ல ச- சில பேருக்கு arrange marriage பெட்டர், சில பேருக்கு வந்து Love Marriage இது Lovemarriage தான் பெஸ்ட். அதுதான் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி தானே ப்ரோ இருக்க முடியும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் எது பெஸ்ட்?
Lovemarriage நல்லது கிடையாது, arrange marriage தான் நல்லது.
ஏன்னா பிரச்சனை ஆரம்பிக்கிறதே ஃபினான்சியல்னால தான் ஆரம்பிக்கும். பணம் இல்லாதனால தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் பேரண்ட்ஸ் சப்போர்ட்டோட பண்ணுறது நல்லது. பட் என்னால் பார்த்துக்க முடியும், என்னால் ஃபினான்சியலாக நான் மேனேஜ் பண்ண முடியும், நான் உனக்கு இருக்கேன் அப்படின்றது நீங்கள் தாராளமாக பண்ணலாம், Lovemarriage பண்ணலாம்.
நான் மக்கள் வந்து இப்போ உள்ள அது வந்து அரேஞ்ச் மேரேஜா ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, லவ் மேரேஜை தான் ஏற்றுக்கிறாங்க. மக்கள் சிறு வயசுலயே வந்து பல காதல் மாதிரி ஜோடிகள் ஆயிடுறாங்க. அதனால அது ஒன்றும் செய்ய முடியாது.
நீங்க சொல்றது கரெக்டு தான். இது வந்து அரேஞ்ச் மேரேஜுக்கும் அதே சூழ்நிலை தானே. இப்போ arrange marriage பண்ணிட்டா மட்டும் ரொம்ப நல்லா ஓஹோன்னா வாழ்ந்துடுறாங்க.
கண்டிப்பா வரும் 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 நிச்சயமா நிச்சயமா நடந்துகிட்டு இருக்கு.
அதுலயும் ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வருது. நீங்களே பார்ப்பீங்க கோர்ட்லாம் எவ்வளோ டிவோர்ஸ் கேஸு ரெண்டுலையும் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க என்ன
ரேஷியோ ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Lovemarriage தான் டிவோர்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ரேஷியோ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா Lovemarriage தான் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் ஜாஸ்தி இருக்கக்கூடியதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ஸ்பெசிஃபிக்கா இப்போ arrange marriage நல்லதுன்னு சொல்றீங்க, எதை வச்சு arrange marriage நல்லதுங்கிறீங்க?
பெற்றோர் பார்த்து செய்கிற திருமணம் தான் நல்லா இருக்கும். ஒரு பிரச்சனை வந்தால் கூட நாலு பேர் சேர்ந்து அதை பிரச்சனையை தீர்த்துக்குவாங்க. ஆனால் அரை Lovemarriage பண்ணால் அந்த பிரச்சனையெல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனால் தீர்க்க முடியாது, குடும்பம் பிரிஞ்சு போயிடும்.
Arrange marriage தானே ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு.
எதை வச்சு சொல்றீங்க arrange marriage தான் நல்லதுன்னு?
ஏன் லவ் பண்ணா லவ் பண்ணுவான் ஃபர்ஸ்ட், எப்படி இருந்தாலும் லவ் லவ் பண்ணிட்டு தான் இருப்போம். கடைசி வரை வந்து கடைசியா போய் ஹாப்பியில் முடியுமான்னு யாருக்குமே தெரியாதுல்ல. கடைசியா வந்து அந்த பொண்ணுங்க என்ன சொல்லிட்டு போவோம், இல்லை எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா சொல்றது எங்கள் அம்மா சொல்றதுன்னு சொல்லி கண்டிப்பாக போய் விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் எல்லா லவ்வும் அது மாதிரி முடியாது. ஹண்ட்ரட்ல ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டென் பர்சன்ட் இப்படி தான் முடியும்.
இங்கே வந்து அந்த வாய்ப்புகள் கிடையாது. ரெண்டாவது ஒரு ப்ராப்ளம் வரப்ப ஃபேமிலி வந்து உட்காந்து பேசி சரி பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் மேரேஜ்ல ஆப்ஷன்ஸ் இருக்குது. லவ் மேரேஜ்ல மீறி போன ஆள் தானே எப்படியோ போ அப்படின்றது இருக்கும். ஸோ அதனால பெட்டர் arrange marriage தான்ன்றது என்னோட ஒப்பீனியன்.
ஒரு செட்டில் ஆகலாம், அது ஓகே தான். ஃபேமிலி சைட்ல இருந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அதனால செட்டில் ஆயிடலாம். பட் இருந்தாலும் தெரியாத ஒரு பொண்ணை தானே கல்யாணம் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அதை எப்படி நீங்க இது பண்றீங்க?
அது உண்மைதான், தெரியாத பொண்ணை கது கல்யாணம் பண்ணுறது ஒரு சூழ்நிலை தானே இருக்கும். ஆனால் கல்யாணம் பண்ணிட்டே லவ் பண்ணலாம்ல, அது மாதிரி விஷயங்கள் இருக்கும்ல, அதுக்காக பெஸ்ட்டாக தானே இருக்கு. இப்போ லவ் பண்ணுறது தப்புலாம் சொல்ல வரல. நான் இருக்க இந்த உலகத்துல நல்ல பொண்ணுங்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. விடக்கூடாது, விட்டுட்டு போகக்கூடாது, லவ் பண்ணிட்டோம் கண்டிப்பாக அவங்க நம்ம இருக்கணும் அப்படின்னு இருக்க பொண்ணுங்க நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. அது மாதிரி பொண்ணு கிடைச்சா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஸ்பெசிஃபிக்காக நம்ம சுற்றணும் அப்படிங்கிறதுக்காக வந்து Lovemarriage வந்து பெஸ்ட்டுன்னு சொல்றீங்களே. இப்போ அரேஞ்ச் மேரேஜ்னா ஓரளவுக்கு வந்து நம்ம ஃபேமிலியே நம்மளை எல்லா விதத்துலையும் பார்த்துக்குவாங்க.
எல்லா இதுவுமே இப்போ ஒரு கல்யாணம் பண்ணோம்னா அதுலேயே வந்து நமக்கு ஏகப்பட்ட நம்ம வாழ்வாதாரத்துக்கு தேவையான ஓரளவுக்குனாவது ஏதாவது கிடைக்கும். ஸோ லவ் மேரேஜில் அப்படி என்ன கிடைக்க போகுது உங்களுக்கு?
அரேஞ்ச் மேரேஜில் கேரக்டர் தெரியாது, வந்ததுக்கப்புறம் தான் கேரக்டர் தெரியும். லவ் மேரேஜ்னா நம்ம பாட்டுக்கு எல்லாம் தெரியும். க- ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட நம்ம நம்ம வேலையை பார்த்து விட்டுடலாம்.
எதை வச்சு arrange marriage வந்து பெஸ்ட்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்க? இல்லை உங்களுக்கு வந்து
அதான் சார், மெயினாக வந்து நம்ம ஃபேமிலியை லீட் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் போகும்போது மணியை வச்சு தான் ப்ராப்ளமே ஃபஸ்ட்டு கிரியேட் ஆகும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில வந்து இதில் வந்து அதிகபட்சமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை லவ் மேரேஜில். பட் அவங்களுமே ஆஹ் அந்த வயசுல சில பேர் தான் வேலைக்கு போவாங்க, சில பேர் படிச்சுட்டு இருக்கும் போதே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிடுவாங்க. அப்போ அவங்களால அந்த சப்போர்ட் வந்து கிடைக்காது.
கரெக்டாக சொல்லணும்னா. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வேலைக்கு ஆகாது. இந்த ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் வாங்க பார்த்தீங்களா, நைன்டி டேஸ்க்கு அப்புறம் தெரிஞ்சிடும் மொத்த கதை என்ன அப்படின்றது. இன்னைக்கு அவ்வளவு நாள் கூட தேவையில்லை, ஒரு வாரத்துல எல்லா கதையும் முடிஞ்சு தெரிஞ்சிருது. அதனால ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது arrange marriage is better, hundred percentage better.
இல்லை இப்போ அரேஞ்ச் மேரேஜ்னா ஃபேமிலி நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த சப்போர்ட்டுமே லவ் மேரேஜை பொறுத்த வரைக்கும் இருக்க மாட்டுது. ஸோ அதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க?
அது வந்து பேரண்ட்ஸ் அவ்வளோ கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஆனால் arrange marriage கூட ஓகே, ஆனால் அது பேரண்ட்ஸ் டிசிஷன். சில பசங்க அப்படி இருப்பாங்க, பேரண்ட்ஸை கன்சல்ட் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஜென்ரேஷனுக்கு எனக்கு தோணல நிறைய பேர் arrange marriage போவாங்க இல்லை எனக்கு. அதனால lovemarriage.
இல்லை எதை வச்சு arrange marriage தான் பெஸ்ட்டுங்கிறீங்க?
அதாவது arrange marriage இந்த சென்ஸ் என்னன்னா, உங்களுக்கு ரெண்டு பே ஃபேமிலியோட கமிட்மெண்ட் இருக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா they will என்ன சொல்றது, ஆஹ் ரெண்டு பேரோட பெற்ற பெ- பெத்தவங்களோட ஆசீர்வாதம் இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா லவ் மேரேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரோட லஸ்ட் தான் இருக்கும்.
ஏன்னா வந்துட்டு இப்போ இருக்கிறதுல எல்லாமே வந்துட்டு Love Marriage arrange marriage அந்த மேரேஜ்ன்ற அந்த இதுக்குள்ள வந்தாலே நிறையா நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ன்றது அதிகமாக வந்துடுது. அது இல்லாமல் இப்போ இருக்க ஜென்ரேஷன்ன்றது வந்துட்டு அது ஒரு ரொம்ப ஒரு இதாக மாறுறதுனால அந்த மேரேஜ்ன்ற அந்த சர்க்கிள்குள்ள ஒரு ரெண்டு பேர் வராங்கன்றப்பே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அது
உங்களுக்கு வந்து Lovemarriage அல்ல அரேஞ்ச் இது ரெண்டுலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை இப்போதைக்கு?
இல்லை, இப்போ ஒரு எந்த ஒரு இதுவும் இப்போ எனக்கு ஒரு இது இல்லை, அவ்வளோதான். அது என்ன சொல்றதுன்னு தெரியல. மேரேஜ்ன்றதுனாலே இப்போ ஒரு பயமா இருக்க மாதிரி இருக்கு, வேற எதுவும் இல்லை.
arrange marriage அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the இடத்துல ஃபர்ஸ்ட் இந்த டௌரி கேட்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாங்க, சொத்து இருக்கா, சொகம் இருக்கா, இல்ல வீடு இருக்கா, ஸோ அதுதான் மெயினாக பார்க்குறாங்க. ஸோ இல்லை நான் ஒரு பேசிக்காக இருபத்தஞ்சு இருபத்தேழு வயசுக்குள்ள அவ்வளோ சீக்கிரம் வேலை செட்டில் ஆக முடியும். ஏன்னா நானும் இப்போ தேர்ட் இயர் தான், தேர்ட் இயர் முடிஞ்சு டுவெண்ட்டி டேஸ்ல தேர்ட் இயர் எனக்கு முடியுது. இப்போ நான் ஃபோர்த் இயரே முடிச்சிட்டேன் அப்படின்னா ரெண்டு வருஷம் நான் வேலைக்கு போறேன். ரெண்டு வேலைக்கு போயிட்டு நான் கார் வாங்கிட முடியுமா, இல்லை வீடு கட்டிட முடியுமா? ஸோ அவங்க கேட்கறது அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த இந்த சுச்சுவேஷன்ல கேட்கறது that's wrong. ஏன்னா
லைஃபுங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷங்கிறது மாதிரிலாம் கிடையாது. த்ரூ அவுட் ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து போக வேண்டிய விஷயம்.
இன்ஃபாக்சுவேஷன்ல வர சப்போர்ட் வந்து லைஃப் லாங் இருக்குமாங்கிறது வந்து ரேரு தான். ஒரு சில கேசஸ் வந்து இருக்கு, இல்லைன்னு சொல்லல. பட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா வந்து arrange marriage தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.